ஹாய், நமக்கு யாராவது செகண்ட் சான்ஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்? நம்ம ஏதாவது ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டோம், ஆனால் பரவாயில்ல நான் உன்னை மன்னிச்சிடுறேன் அப்படி சொல்லிட்டு நம்மளை பழைய மாதிரியே நேசித்து அன்பு கூர்ந்து நம்ம கூட ஜாலியாக பழகுனாங்கன்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட கடவுள் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கடவுள் வந்து நம்ம என்ன பண்ணாலும், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும், எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் எல்லாத்தையும் மன்னித்து பழைய மாதிரி நம்மளை வந்து அதிக அதிகமாக அன்பு கூற கடவுள் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த கடவுளை பற்றின நான் வந்து பைபிளில் ஒவ்வொரு புஸ்தகத்துலையுமே எடுத்து காமிச்சு வந்துட்டு இருக்கேன். இன்றைக்கி அதே வகையில் 2 ராஜாக்களில் ஒரு சம்பவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2 ராஜாக்கள் புஸ்தகம் வந்து என்ன பற்றி அப்படின்னா, இந்த புஸ்தகத்தில் இஸ்ரவேல் மக்கள் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருந்தாங்க. என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எப்படி இஸ்ரேல் மக்கள் வந்தாங்க, எப்படி நாடாக மாறினாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த நேரத்தில் ஒரு முழு தேசமாக இருந்த இஸ்ரேல் மக்கள் என்னாச்சு அப்படின்னா, சில சம்பவங்கள் நிமித்தமாக யூதா இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிஞ்சுட்டு, தென் தேசம் வடக்கு தேசம் அப்படின்னு. இந்த ரெண்டு தேசத்தை பற்றி டீட்டெயில் நம்ம வந்து பின்னாட்களில் பார்க்கலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ரெண்டு தேசத்தையுமே ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் நிறைய மன்னிச்சு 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 பார்த்தார். ஆனால் இவங்க திரும்ப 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 தங்களுக்கு நன்மை செஞ்ச கடவுளுக்கு விரோதமாக பாவம் பண்ணி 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 இருந்த உடனே என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு நீங்கள் வேண்டவே வேண்டாம், என் முகத்திட்ட அங்கிட்டு போங்க, என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இஸ்ரேல் மக்களுக்கும், 2 ராஜாக்கள் 23ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் யூத மக்களுக்கும் இப்படியே சொல்லிட்டார், என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு ஜனங்களையுமே விலக்கி விட்டார். அவங்க செஞ்ச தப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட், நியாய தீர்ப்பு நடந்துட்டு. எப்படின்னா, இன்னொரு நாட்டுக்காரங்க வந்து இந்த ரெண்டு நாட்டையுமே ஒவ்வொரு காலகட்டத்தில் பிடிச்சிட்டு அடிமையாக கொண்டு போயிட்டாங்க. இப்போ நாடு முழுமையாக ஒன்றும் இல்லாமல் அழிஞ்சு போகிற நிலைமையில் ஆகி போயிடுச்சு. நாட்டில் உள்ள பெரியவங்க, நாட்டில் இருந்த நல்லா சிறந்த மக்கள் எல்லாரையுமே அடிமைகளாக இன்னொரு நாட்டுக்கு, பாபிலோன் அசிரியாங்க ரெண்டு நாட்டுக்குமே பிரிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ நாடே ரொம்ப கந்தலாகி மோசமாயிட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில மோசமான நிலைமையாக ஆகி போயிடுச்சு. காரணம் என்னென்னா, இஸ்ரேல் மக்கள் யூத மக்கள் தங்களுக்கு நன்மை செஞ்ச கடவுளுக்கு விரோதமாக செஞ்ச கலகம், தங்களுக்கு நன்மை செஞ்ச கடவுளுக்கு விரோதமாக செஞ்ச பாவம், தங்களுக்கு நன்மை செஞ்ச கடவுளுக்கு விரோதமாக செஞ்ச முரட்டாட்டம், இது நிமித்தமாக வந்த விளைவு தேசம் அழிக்கப்பட்டு விட்டது, கைப்பற்றப்பட்டு விட்டது. இது வந்து நடந்த சம்பவம். ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு கடவுள் கிருபை உள்ளவர் தான் தெரியுது. எப்படி தெரியுமா? கடவுள் வந்து என்னதான் இவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுத்து இன்னொரு நாட்டுக்கு அடிமைகளாக போயிருந்தாலும் இவங்களை வந்து அப்படியே கடவுள் விட்டுறல, பின்னாடியே போறாரு. போயிட்டு திரும்பவும் என்ன சொல்றாருன்னா, அருமையான வசனம் எரேமியாவில் இருக்குது, 30ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம். எரேமியா யார் அப்படின்னா, இந்த அடிமையாக கொண்டு போகப்பட்ட ஜனங்களை குறித்து தேவனுடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்றவன். என்ன சொல்றாரு பாருங்க, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது நான் இஸ்ரவேலும் யூதாவுமாகிய என் ஜனத்தினுடைய சிறையிருப்பை திருப்பி நான் அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த தேசத்துக்கு அவர்களை திரும்பி வரப்பண்ணுவேன், அதை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடவுள் சொல்றாரு, இஸ்ரவேல் யூதா மக்கள் அடிமையாக போயிட்டாங்க, ஆனால் அவர்களை திரும்பி வர பண்ணுவேன். தப்பு பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு, கொடுத்த உடனே பாட்டு போக வேண்டியதானே. ஆனால் அப்படி கடவுள் விடுறது இல்லை, திரும்ப வர பண்ணுவேன், அவங்க சந்ததிகள் இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வாங்க, அதே திரும்ப நல்ல ஆசீர்வாதமான கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வாங்க அப்படின்னு வாக்கு பண்ணுறாரு. எவ்வளோ நல்ல கடவுள். எவ்வளோதான் தப்பு பண்ணாலும் கடவுள் நம்மளுக்கு மன்னிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். ஏன்னா மன்னித்து மன்னித்து மனிதனை மாற்றும் கடவுள் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம். தப்பு பண்ண உடனே யாராவது நம்மளை பார்த்து நான் உன்னை மன்னிச்சிட்டேன் பரவாயில்ல இனிமேல் பண்ணாத அப்படி சொன்னால் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நல்லவங்களா இருந்தாங்கன்னா உண்மையை என்ன செய்வாங்கன்னா, ஐயோ நம்ம இன்னும் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இல்லை மோசமானவங்கன்னா நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக கடவுளை பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா கடவுள் நம்மளை மன்னிக்கும் போது நம்ம திரும்பவும் தப்பு பண்ணாமல் இருக்கிறது தான் முயற்சி பண்ணுவோம். அப்படிப்பட்ட நிலைமையில தான் கடவுள் நம்மளை மாற்றுறார். ஒவ்வொரு மனுஷனையும் கடவுள் எப்படி மாற்றுறாருன்னா மன்னித்து மன்னித்து மாற்றுறார். அன்பினால் அவருடைய அன்பை காமிச்சு காமிச்சு நம்முடைய உள்ளத்தில் மாற்றி மாற்றி மாற்றத்தை ஏற்படுத்துறார். யாரையுமே கடவுளை ஃபோர்ஸ் பண்ணி இப்படி தான் நீ பண்ணணும், இப்படி தான் இருக்கணும் அப்படி சொல்கிறது இல்லை. அப்போ சில பேர் கேட்கலாம், இப்படி கடவுள் மன்னித்து மாற்றுறாரு அன்பாக இருக்கார் அப்படின்னா எதுக்கு பழைய ஏற்பாடுல நிறைய கட்டளைகளை கொடுத்தாரு, இதை பண்ணு அதை பண்ணு எக்கச்சக்கமான கட்டளைலாம் கொடுத்துருக்காரு, ஏன் கொடுத்தாரு, அவர் நல்லா கடவுளா அப்படின்னு என்கிட்ட சில பேர் கேட்டீங்க. அதுக்கு என்னன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், எப்போ பார்த்தாலுமே தப்பு பண்ணுவான், மிஸ்டேக் பண்ணுவான். நான் அவனை சொல்லுவேன் பண்ணாதல செய்யாத அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டான். இப்போ அவன் என்ன சொல்லுவான்னா ஆர்கியூ பண்ணுவான், நான் தப்பு பண்ணலை அப்படிமா. அவன் தப்பு பண்ணான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னா, சரி நீ தப்பு பண்ண சொல்றீல, இப்போ நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த நீ இப்படி பண்ணினா இது தப்பு, இது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். இது வந்து அவனுக்கு ரூல்ஸ் மாதிரி. ஒரு உதாரணத்துக்கு இந்த டயத்துக்கு நீ வரணும், இந்த டயத்துக்கு இந்த வேலையை இந்த பண்ணியிருக்கணும், இது இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொன்னது. அவன் என்ன பண்ணுவான்னா பழைய மாதிரியே திரும்பவும் அதே மாதிரி வந்து அதே தப்பை பண்ணுவான். அவன் பார்வை நல்லதாக இருக்குது, ஆனால் நான் சொன்ன அந்த கட்டளையை மீறி அப்போ தான் அவனுக்கு தெரியுது, ஆஹா நம்ம இத்தனை நாள் தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கோமே அப்படின்னு. நான் ரூல்ஸ் கொடுத்ததுக்கு காரணம் அவனை வந்து கண்டம் பண்ணி அவனை வந்து ஜட்ஜ் பண்ணி தள்ளி விடுறதுக்காகவா? இல்லை, அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத அவனுக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் ரூல்ஸ் கொடுத்தேன். அதே போல தான் கடவுள் என்ன பண்ணுறாருன்னா நியாயப்பிரமாணத்தையும் கட்டளைகளையும் ஏன் கொடுத்தாருன்னா, நம்ம எப்படிப்பட்ட இருக்கிறோம், நம்ம யாரு, நம்ம எப்படிப்பட்ட பாவத்தில் வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு நமக்கு உணர்த்ததுக்காக தான் கிருபையாக கொடுத்தது தான் நியாயப்பிரமாணமும் சட்டத்திட்டங்களும். அதுலேயும் கூட கடவுள் கிருபையுள்ளவர் அப்படின்னு தான் விளங்கு பண்ணுறாரு. நீங்கள் பைபிளில் எங்கே பார்த்தாலுமே கடவுளுடைய கிருபையை பார்க்க முடியும். கொஞ்சம் உட்காந்து யோசிக்கணும். அந்த கடவுளை நீங்கள் பற்றி கொண்டீங்கன்னா வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சவால்களையும் சந்தித்து மேற்கொள்வதற்கு கடவுள் நமக்கு உதவி செய்வார். நம்ம எவ்வளோதான் தப்பு பண்ணியிருந்தாலும் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும், ஒருவேளை நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தப்பு தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறேன், என்னால் திரும்ப நல்லா வாழ முடியல, முயற்சி பண்ணுறேன், ஆனால் திரும்ப திரும்ப விழுந்து போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கும் கடவுள் உங்களை மன்னிக்க காத்திருக்காரு. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, எவ்வளோ மெஸ்ஸப் பண்ணியிருந்தாலும் சரி, என்ன பண்ணியிருந்தாலும் சரி, கடவுளுடைய பாதத்தில் வந்து விழுந்துருங்க. அவர் பார்த்துக்கிடுவார், எல்லாத்தையுமே சரி பண்ணுவார். ஒருவேளை நீங்கள் இப்போ தான் புதுசாக இயேசு ஏற்றுக்கொள்கிறீங்கன்னா உங்களுக்காகவும் கடவுள் ஆயத்தமாக இருக்கார். அவர் நம்பி பாருங்க, இந்த கடவுள் எவ்வளோ அன்பானவர், அற்புதமானவர் அப்படின்னு சொல்லி நீங்களும் அறிஞ்சு கொள்வீங்க. இப்படிப்பட்ட கடவுளை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக மேலே மேலே மட்டும்தான் போக முடியும். ஏன்னா நான் சொல்கிற கடவுள் மன்னித்து மன்னித்து மனிதனை மாற்றுகிறவர் மட்டுமல்ல, அவனை உயர்த்துகிறவராகவும் இருக்கிறார். பாய்.